ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு செய்தி சொன்னார்கள். இதை கவனமாக நீங்க கேளுங்க. இது திர்மிதியில வருகின்றது, அபூதாவுதுல வருகின்றது. மன் கானத்தில் ஆகிரா ஹம்முஹு, எவருடைய நோக்கம் எவருடைய எண்ணம் இந்த உலகத்திலே ஆகிராவாக இருந்தால், மனசில் ஆகிரா இருக்குது, துனியா இல்ல. ஜஅலல்லாஹு கனாஹு ஃபீ கல்பிஹி, அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? போதும் என்ற தன்மையை அல்லாஹ் கொண்டு வருவான். ஆகிரா தான் நோக்கமா இருக்குது, போதும் என்ற தன்மையை கொண்டு வருவான். வஜமஅ லஹு ஷம்லஹு, இரண்டாவது, முதலாவது மனசு திருப்தி அடையும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் தொழுத பாலாகல்ல, அல்ஹம்துலில்லாஹ் தஹஜ்ஜத் பாலாகல்ல, அல்ஹம்துலில்லாஹ் கிராத்துல் குர்ஆன் அடிபடல்ல, அல்ஹம்துலில்லாஹ் சுபஹுடைய சுன்னா எனக்கு தொழுபட்டுச்சு, அல்ஹம்துலில்லாஹ் ஜனாசால கலந்து கொண்டேன், அல்ஹம்துலில்லாஹ் வீட்டில கொஞ்சம் குர்ஆன் எடுத்து ஓதிக்கொண்டேன். ரீனா உள்ளத்தில் அவருக்கு திருப்தி வந்துரும். வஜமஅ லஹு ஷம்லஹு, அவருடைய எல்லா வேலைகளையும் அல்லாஹ், அவருக்கு துனியால நிறைய வேலைக்கும் அன்பார்ந்தவர்களே, இந்த வேலைகளை முடிக்கலாம் இருக்கும், அல்லாஹ் அந்த வேலைகளை முடிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் அவருக்கு இலகுவாக்கி விடுவான். வஅதத்துஹு துன்யா வஹிய ராகிமா, உலகத்தை விட்டு போட்டு மறுமையை நோக்காக இருக்கிற மனிதனிடத்துல துன்யா இழிவாக வரும் சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர். துனியா வர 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 துனியா வந்துட்டு இருக்கும். பெரிய ஒரு அமௌண்ட் கிடைக்கும் ஹராத்துக்கு போனா, பெரிய ஒரு கார் கிடைக்கும் ஹராத்துக்கு போனா, பெரிய ஒரு இன்பம் ஹராமான விபச்சாரத்துக்கு போனா, அல்லாஹ் துனியா காலடிக்கு தேடிண்டே வருகிறது. வர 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 இவர் துனியாவை தழுகிறார். அதனாலதான் சாதிபுல் ஆமிர் ஜுஹைமி ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாறு நாங்க பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிம்ஸ் என்ற பகுதிக்கு அவரை கவர்னராக நியமிக்கிறாங்க. ஹிம்ஸ் பகுதி மக்கள் என்ன செய்கிறார்கள்? உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு எங்கட ஏரியால் உள்ள ஏழைகளுடைய லிஸ்ட் அனுப்புறாங்க. உமர் அலி அதான் பாக்குறாங்க. லிஸ்ட பார்த்தா முதலாவது ஆள் சாதிபுன் ஆமிர் ஜுஹைமி. கேட்கிறாங்க, யாரப்பா இந்த சாதிபுன் ஆமிர் ஜுஹைமி? சொல்றாங்க, யாரும் இல்ல, எங்கட கவர்னர், உங்களால நியமிக்கப்பட்ட எங்கட கவர்னர் சாதிபுல் ஆமிர் ஜுஹைமி தான் அமீருல் மூமினீனே அவர்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். என்னால நியமிக்கப்பட்ட கவர்னர் ஏழைகளுடைய லிஸ்ட்ல முதலாவது நிக்கிறாரா? உடனே உடனே அவருடைய சொந்த பணம், உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய சொந்த பணத்தை ஒரு பையில போட்டு அவசரமா அனுப்புறாரு. இதை கொண்டு போய் கொடுங்க நீங்க அவர்கிட்ட. சாதிபுல் ஆமிர் ஜுகைமியுடைய பொக்கெட் செலவுக்கு இதை கொண்டு போய் கொடுங்க. பணத்தை எடுத்துட்டு வராங்க வீட்டுக்கு.
அவர் பின்னால நிற்கிறார். வந்தவங்க மனைவிட்ட கொடுக்கிறாங்க, வந்தவங்க மனைவிட்ட கொடுக்கிறாங்க. மனைவி அந்த பொற்காசுகளை கை கடுத்துட்டு சொல்றா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவர் பின்னால இருந்து கேட்கிறாரு, மனைவியை பார்த்து கேட்கிறார், என்ன அமீருல் மூமினீன் அவர்கள் மரணித்து விட்டார்களா, நீங்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்கிறீர்கள், அல்லது முஸ்லிம் படைகள் யுத்தத்திலே தோல்வியுற்று விட்டதா என்று கேட்டாங்க. இல்ல, இங்க பாருங்கன்னு கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? தஹலத் அலைய துன்யா லிதுஃப்ஸிதல் ஆஹிரா. சுப்ஹானல்லாஹ். சாப்பிடுறதுக்கு வழி இல்லாதால் ஏழைகள் லிஸ்ட்ல டாப் லெவல் இருக்கிறவர் உமர் அலி சொந்த பணத்தை கொடுத்து அனுப்புறார் அவருக்கு. அவர் கிடைச்ச உடனே என்ன சொல்லியிருக்கணும்? அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு கிடைச்சிட்டுது, என்னுடைய வாழ்க்கைய ஓட்டுறதுக்கு இது கொஞ்சம் போதும் என்று சொல்றதுக்கு பதிலாக ஆகிரா உள்ளத்தில இருந்த சாதிபுல் ஆமிர் ஜுஹைம் என்ன சொன்னார்கள்? ஏண்ட வீட்டுள்ளுக்க, என்னுடைய வீட்டுள்ளுக்க என்னுடைய ஆகிராவை பால்படுத்துறதுக்கு துனியா நுழைந்து விட்டது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் மனைவிக்கு. மாலையாகிறதுக்கு முன்னால எங்களை விட எங்களை விட அல்லாஹ் அக்பர், எங்களோட குடும்பம் மேல எங்களை விட யாரெல்லாம் பக்கத்துல ஏழைகளாக இருக்கிறார்களோ சிரிங்கன்னு சொன்னாங்க சயீத் இப்னுல் ஆமிர் ஜுஹைமி ரலியல்லாஹு. அது கேட்டால் போல் ஒரு மனைவி. அல்லாஹ் என்ன செய்வான் அன்பார்ந்தவர்களே? துனியா இந்த ஆகிராவை ஆகிராவை யாரெல்லாம் மனசுல வச்சு கொள்றாங்களோ துனியா வரும்னு சொன்னாங்க. வர வர அவர் துனியா ஒதுக்குவார். மன் கானத்தி துனியா ஹம்முஹு, யாருடைய மனசுல உள்ளத்துல துனியா அவருடைய இன்பங்கள் அவருடைய ஆசைகள் இருந்தால் அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? ஃபர்ரகல்லாஹு அலைஹி உமூரஹு. முதலாவது அல்லாஹ் அவருடைய வேலைகளை ஆகிராவ உள்ளத்துல வச்சிட்டு இருக்கிறவருக்கு வேலைகளை இலகுபடுத்தி கொடுப்பான். துனியாவுடைய எண்ணம் தான் உள்ளத்துல இருந்தா வேலைகளை அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? கர்மங்களை எல்லாம் அல்லாஹ் பிரிச்சிருவான். ஓடுவார், அவரு ஓடுவார். ஆகிராக்கு வாரத்துக்கு நேரமே இல்லை. ஏ துனியா அது முடியாது, இது இது முடியாது, அது முடியாது, அது முடியாது. அல்லாஹ் பிரிச்சு விட்டுருவான் அவரை. அல்லாஹ் துனியாக்குள்ள போட்டுருவான். வஜஅல ஃபக்ரஹு பைன ஐனை. இரண்டாவது, உலகத்தை யார் கண்ணுக்கு முன்னால கொண்டு வந்து வச்சிருவான் அல்லாஹ். பெரிய பணக்காரரா இருப்பாரு, கண்ணுக்கு முன்னால ஏழ்மை லொஸ்ட் ஆகிருவேனோ, லொஸ்டாயிருவேனோ, அழிஞ்சு போயிருமோ, இது கிடைக்குமோ, ஓடுவார் இன்னும். ஏ அவட கண் முன்னுக்கு இருக்கிறது என்ன தெரியுமா? ஃபக்கர் அல்லாஹ் கொண்டு வந்து வச்சிருவான். வலம் யாத்தி மினத் துன்யா இல்லா மா கதப லஹு. அவருக்கு அல்லாஹ் லவ்வுல் மஹ்ஃபூல்ல எதை எழுதி வச்சானோ எவ்வளவுதான் தேடினாலும் அவரு எவ்வளவுதான் ஓடினாலும் அல்லாஹ் எழுதி வைத்ததை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுக்கு துனியாவும் வேணும், ஆகிராவும் வேணும். காரூன்.